நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் top twenty four செய்திகளுடன். அரசு நிதியை துஷ்பிரயோகம் செய்தமை உள்ளிட்ட குற்றச்சாட்டில் முன்னாள் அமைச்சர் anura பிரியதர்ஷன யாப்பாவும் அவரது மனைவியும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் பிங்கிரிய மற்றும் நாரமல ஆகிய பகுதிகளில் வெள்ளப்பெருக்கினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கென கனிவள கூட்டு தாபனத்துக்கு உரித்தான சுமார் அறுபத்தி ஓரு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய் நிதியை முன்னாள் அமைச்சர் பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. அவ்வாறு பெற்றுக்கொண்ட நிதியினை நிவாரணம் வழங்குவதற்கு பதிலாக இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்துக்காக பயன்படுத்தியதாக முன்னாள் அமைச்சர் பிரியதர்ஷன யாப்பா மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய அரசு நிதியை முறைகேடாக பயன்படுத்தியமை மற்றும் பொது சொத்து சட்டத்தின் கீழ் குற்றம் ஒன்றை இழைத்தமை என்பவற்றுக்காக சட்டமா அதிபரின் ஆலோசனைக்கு அமைய முன்னாள் அமைச்சர் anura பிரியதர்ஷன யாப்பாவும் அவரது மனைவியும் கைது செய்யப்பட்டதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் அதிகாரிகளுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையில் விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடல் நேற்று பிற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இக்கலந்துரையாடலில் போலீஸ் ஆணைக்குழுவின் தலைவர் மற்றும் ஏனைய உறுப்பினர்கள் கலந்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. போலீசில் சில இடமாற்றங்களை மேற்கொள்ள போலீஸ் ஆணைக்குழு தயக்கம் காட்டுவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அண்மையில் மக்கள் சந்திப்பொன்றில் குற்றம் சாட்டியிருந்தார். தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் செயற்பாடுகள் தொடர்பில் ஜனாதிபதிக்கு அறிவிக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பதவிக்காலம் முடிவடைந்ததும் ranil விக்ரமசிங்கவுக்கு வழங்கப்பட்டிருந்த அரசாங்க உத்தியோகபூர்வ இல்லத்தை பயன்படுத்தாமல் தனது சொந்த வீட்டிற்கு சென்றதற்காக முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவுக்கு தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நன்றி தெரிவித்துள்ளார். இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதிகளில் தற்போது மூன்று பேர் மாத்திரமே அரசாங்க உத்தியோகபூர்வ இல்லங்களை பயன்படுத்துவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பிரதான ஊடகம் ஒன்றின் அரசியல் கலந்துரையாடல் ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
சரியான சந்தேக நபரை அடையாளம் காண முடியாததால் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தொடர்பான வழக்கை அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றம் நேற்றைய தினம் ஒத்திவைத்து உத்தரவிட்டுள்ளது. அதன்படி குறித்த வழக்கு எதிர்வரும் மூன்றாம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா நேற்றைய தினம் நீதிமன்றத்தில் முன்னிலையாகி ஒரு பிரேரணையை முன்வைத்திருந்தார். இது தொடர்புடைய வழக்கு விசாரணைக்கு எடுக்கப்பட்ட போது அனுராதபுரம் போலீசார் மூலம் சந்தேக நபரின் அர்ஜுனா லோச்சன் என்று பெயரிடப்பட்டுள்ளது. எனினும் ஓட்டுநர் அனுமதி பத்திரத்தில் அவரது பெயர் ராமநாதன் அர்ஜுனா என குறிப்பிடப்பட்டிருந்தது. எனவே சரியான சந்தேக நபரை கண்டுபிடித்து நீதிமன்றத்தில் அறிக்கை அளிக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவின் சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். அதன்படி இந்த விவகாரம் தொடர்பில் பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி நீதிமன்றத்தில் அறிக்கை அளிக்குமாறும் நீதிமன்றம் அனுராதபுரம் போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நியாயமான சம்பள உயர்வை பெற்றுக் கொடுப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்கள் அரசாங்க தோட்டங்கள் மற்றும் தனியார் தோட்டங்களில் தொழில் செய்கின்றனர். தனியார் தோட்டங்களில் நஷ்டம் அடைந்துள்ள நிறுவனங்களும் உள்ளன, லாபம் ஈட்டும் நிறுவனங்களும் உள்ளன. ஒவ்வொரு தோட்ட நிர்வாகங்களுடனும் முதலில் தனித்தனியே பேச்சு நடத்துமாறு பெருந்தோட்டத்துறை அமைச்சருக்கு ஆலோசனை வழங்கியுள்ளேன். அவர்களின் கருத்துக்களை பெற்ற பின்னர் பொது கலந்துரையாடலுக்கு செல்ல முடியும். நியாயமான சம்பள உயர்வு வழங்கப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். ஐந்து லட்சம் ரூபாவை லஞ்சமாக கோரி பெற்றுக்கொண்ட குடிவரவு மற்றும் குடியகழ்வு அதிகாரி ஒருவர் லஞ்ச குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் நல்லூர் வடக்கு பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் வழங்கிய முறைப்பாட்டுக்கு அமைய அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். விசா இல்லாமல் இலங்கையில் தங்கியிருந்ததற்காக கைது செய்யப்பட்ட முறைப்பாட்டாளர் வெலிசரை குடிவரவு மற்றும் குடியகழ்வு தடுப்பு மையத்தில் இருந்து விடுவிப்பதற்கு தேவையான ஏற்பாடுகளை செய்வதற்காக சந்தேக நபர் இந்த லஞ்சத்தை பெற்றதாக கூறப்படுகின்றது. வெளிநாட்டினருக்கு அதிக விலைக்கு ரயில் டிக்கெட்டுகளை விற்பனை செய்யும் மோசடியில் ஈடுபட்டு வந்த சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கண்டி குற்றத்தடுப்பு பணியக அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்று மாலை முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பில் கண்டி சுதுகும்போல பகுதியில் வைத்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கண்டி சுதுகும்போல பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது.
கொடித்தோடை உற்பத்தியாளர்கள் சந்தைப்படுத்த முடியாத நிலையுள்ளதாக கடந்த சில நாட்களாக வெளிவந்த செய்திகளில் உண்மைத்தன்மை இல்லை என விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். கிளிநொச்சியில் நேற்று நடாத்திய ஊடக சந்திப்பிலேயே குறித்த விடயத்தை தெரிவித்துள்ளனர்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த ஊடக சந்திப்பு இந்த பிரதான நோக்கம் என்னென்னா, கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நாங்கள் உலக வங்கி நிதி நிதி உதவியோட விவசாய நவீனமயமாக்கல் திட்டம் என்ற திட்டத்தினூடாக இருநூறு பயனாளிகளை தெரிவு செய்து இருநூறு பயனாளிகளுக்கும் கொடித்தோடை என்ற ஒரு பயிற்சியை மேற்கொள்வதற்காக உண்மையாக நாங்கள் அந்த சங்கமாக தெரிவு செய்து விவசாய கொடித்தோடை உற்பத்தியாளர் சங்கமாக தெரிவு செய்யப்பட்டு அந்த சங்கத்தினூடாக இருநூறு பயனாளிகளையும் உண்மையிலே கொடிச்சோலை உற்பத்திக்கு மிக ஒத்துழைப்போடு நாங்கள் அதுக்குரிய பொருட்களையும் விநியோகம் செய்து மேலும் நல்ல சிறப்பான முறை செய்து வந்த காலப்பகுதிகளில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏற்பட்ட அசாதாரண சூழ்நிலை, அதாவது கோவிட் நைன்டீன் காரணமாக அந்த பழங்களை கொள்வனை செய்யலை, விற்பனை செய்யலை கொஞ்சம் இடையூறு காணப்பட்டது. அதிலேயும் அந்த வகையிலேயும் எங்களை விவசாய நவீனமயமாக்கல் திட்டம் வந்து உதவி செய்த அடிப்படையில் அதுக்குரிய பெர்மிட்டுகளை, போக்குவரத்து பெர்மிட்டுகளை எடுத்து தந்து இப்போ அது அம்பாறை மா மாவட்டத்தில் கொண்டு போய் ஒரு கம்பெனி ஒன்றுக்கு நாங்கள் அந்த பழங்களை விற்பனை செய்து வந்த வந்த நாங்கள். அந்த அப்போ அதில் அடுத்த கட்டமாக அந்த உற்பத்திகள் நிறைய கூட வரைக்குள்ள அப்போ எங்களுக்கு அந்த உற்பத்திகளை எல்லா இடம் விற்பனை சந்தை வாய்ப்பு கொஞ்சம் போதாமல் இருந்த காரணத்தால் உண்மையிலேயே அந்த விவசாயிகள் கம்பெனியாக மாற்றணும் என்ற ஒரு பக்கத்துக்குள்ளால ஏஎஸ்எம்பி முன்னின்று அந்த விவசாய கம்பெனியாக மாற்றப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக இப்போ அந்த நாங்கள் அந்த கம்பெனியாக மாற்றப்பட்டு இருநூறு பங்கு நூற்றி நாற்பத்தி ஏழு பங்குதாரர்களை உருவாக்கி அந்த கம்பெனி மிக சிறப்பான முறையில் சென்று கொண்டிருக்குது. அண்மையில் கடந்த வாரம் ஒரு உண்மை உண்மைக்கு புறம்பான ஒரு தகவல் ஒன்று உண்மையில் வெளியாக இருந்தது. மனவேதனையாக இருக்குது என்னென்னா, பழங்களை விவசாயிடம் நான் கொள்வனை செய்யவில்லை என்றும் விற்பனை செய்ய முடியாமல் இருக்கின்ற விஷயம் ஒன்று வெளியாக இருந்தது. உண்மையிலேயே அது உண்மைக்கு புறமான தகவல் என்னென்னா, எங்களோட நிறுவனத்தினுடைய ஒரு பொறுப்பு வாய்ந்த தலைவரோ இல்லாட்டி எங்களோட இயக்குநர் சபைக்கோ தெரியாமல் அந்த ஒரு நியூஸ் வந்து உண்மைக்கு புறமாக வெளியாக இருக்குது. அந்த அந்த வகையில் உண்மையில எங்களோட கம்பெனி வந்து இப்போ எப்படி வெளியாகக்குள்ள உண்மையில ஃபார்மஸுக்கும் எங்களோட நிறுவனத்துக்கும் உண்மையில அந்த ஃபார்மஸுக்காக உருவாக்கப்பட்ட அந்த ஒரு கம்பெனி தான் அந்த கம்பெனி. அந்த கம்பெனி வந்து இப்போ இப்படியா உண்மைக்கு புறமான தகவல் வரைக்குள்ள உண்மையில எங்களோட அந்த கம்பெனி வந்து உண்மையில அந்த ஃபார்மஸுக்கு சொந்தமானது. அந்த ஃபார்மஸுக்கும் எங்களுக்கு உள்ள ஒரு கம்பெனிக்கும் இடையில ஒரு விரிசலை ஏற்படுத்துகிற மாதிரியான ஒரு நோக்கம் தான் இது இருக்கின்ற விஷயத்தை நான் உண்மையை வெளிப்படையாக சொல்லுவேன்.
செழுமையான தேசம் அழகான வாழ்வு என்ற தூர நோக்கி அடையும் விதத்தில் கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டத்தில் நேற்று காலை வடமராட்சி கிழக்கு தாலியடி பிராந்தியத்தில் கடற்கரை பிரதேசங்களை சுத்தம் செய்யும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. தாளையடி கடற்கரை பிரதேசத்தை சுற்றியுள்ள பகுதிகளை இலங்கை இராணுவத்தின் ஐம்பத்தி இரண்டாவது படையணியுடன் இணைந்து பருத்தித்துறை பிரதேச சபை, வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகம், மருதங்கேணி சுகாதார வைத்திய அதிகார பணிமனை, பொது சுகாதார பரிசோதகர்கள், சமுர்த்தி பயனாளிகள், விளையாட்டுக் கழகங்கள் மற்றும் பிரதேச வாழ் பொதுமக்கள் மேற்கொண்டிருந்தனர்.
அதில் மெக்க வச்சு போட்டு அங்கால மெக்க வச்சு போட்டு உள்ள ஆட்களை இருத்தி போட்டு இங்கே நழுவி பாருங்க.
ம். எல்லாம் கூடு நாக்கள் நாங்க.
பருத்தித்துறை மரக்கறி சந்தை தொடர்பான வழக்கு எதிர்வரும் முப்பத்தி ஓராம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. பருத்தித்துறை மரக்கறி சந்தையை புதிய கட்டடத்திற்கு இடம் மாற்றுவது தொடர்பில் கருத்து மரக்கறி வியாபாரிகளால் பருத்தித்துறை மாவட்ட நீதிமன்றத்தில் கடந்த பதினாறாம் தேதி அன்று தாக்கல் செய்யப்பட்ட வழக்கின் பிரகாரம் நேற்று வரை புதிய கட்டடத்திற்கு மரக்கறி சந்தையை இடமாற்றம் செய்ய பருத்தித்துறை மாவட்ட நீதிமன்ற உத்தரவு பிறப்பித்திருந்த நிலையில் நேற்றைய தினம் வழக்கு இடம்பெற்றுள்ளது. குறித்த வழக்கு எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதிக்கு தவணையிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் மரக்கறி சந்தை வழமையான தற்போது இயங்கி வருகின்ற இடத்தில் இயங்க முடியும். குறித்த வழக்கில் முன்னாள் யாழ் மாநகர சபை முதல்வரும் பிரபல சட்டத்தரணியுமான விஸ்வலிங்கம் மணிவண்ணன் வழக்கு தொடர்பில் இங்கு கருத்து தெரிவித்துள்ளார்.
நகரசபைக்கு சொந்தமான கட்டட தொகுதியில் இருக்கின்ற சந்தையிலே வியாபாரம் செய்கின்ற சந்தை வியாபாரிகள் அவர்களுடைய அந்த கடை தொகுதியிலிருந்து புதிய சந்தை தொகுதிக்கு செல்ல வேண்டும் என்று பருத்தித்துறை நகரசபையினாலே விடுக்கப்பட்ட வேண்டுகோளுக்கு எதிராக பருத்தித்துறை மாவட்ட நீதிமன்றத்திலே பருத்தித்துறை நகர சந்தை வியாபாரிகளினாலே தொடுக்கப்பட்ட வழக்கிலே கடந்த பதினைந்தாம் திகதி தடை உத்தரவு ஒன்று கௌரவ மன்றினாலே பிறப்பிக்கப்பட்டிருந்தது. சந்தையை உடனடியாக மாற்றுவதற்கு நகரசபை நடவடிக்கை எடுப்பதற்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. அந்த தடை இன்று வரை நீடிக்கப்பட்டிருந்தது. இன்றைய தினம் குறித்த வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட பொழுது மேலும் பதினான்கு நாட்களுக்கு அந்த தடை உத்தரவை நீடிக்குமாறு நாங்கள் விண்ணப்பம் செய்திருந்தோம். இன்றைய தினம் மன்றிலே பருத்தித்துறை நகரசபையினுடைய செயலாளர் தோன்றியிருந்தார். தோன்றி இந்த தடை உத்தரவை நீக்குவதற்கான விண்ணப்பத்தை செய்திருந்தார்கள். இந்த விண்ணப்பம் தொடர்பில் இருதரப்பையும் விசாரிப்பதற்காக எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதி ஜனவரி மாதம் வரை தடை உத்தரவு நீடிக்கப்பட்டதோடு வழக்கு தட தவணையிடப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் மூன்றாம் தேதி இந்த தடை உத்தரவை நீடிப்பதற்காகவும் நியமிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த வழக்கு எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதி ஜனவரி மாதம் வரை ஏற்கனவே விதிக்கப்பட்ட தடை தொடர்ந்தும் அமலில் இருக்கும்.
அரசியல் கைதிகள் என்று எவரும் இல்லை என்று தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் நிதி அமைச்சர் தெரிவித்த கருத்திற்கு முன்னாள் யாழ் மாநகர சபை முதல்வர் சட்டத்தரணி விஸ்வலிங்கம் தனது கண்டனத்தை வெளியிட்டுள்ளார். நேற்று வடமராட்சி பருத்தித்துறை பகுதியில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
நீதி அமைச்சர் அண்மையிலே ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். அரசியல் கைதிகள் என்று எவருமே இல்லை என்று ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். இது ஒரு மோசமான கருத்து, அப்பட்டமான உண்மைக்கு புறம்பான ஒரு மோசமான கருத்து. இதை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். என்பிபி அரசாங்கம் பதவிக்கு வரும் வரை இந்த அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்றும் பயங்கரவாத தடை சட்டத்தை ஒழிக்க வேண்டும் என்றும் குரல் கொடுத்து கொண்டிருந்தது. அக்கால பகுதிகளிலே இருந்த அரசாங்கங்கள் அரசியல் கைதிகள் என்று எவரும் இல்லை என்று சொல்லி வந்தது. இப்பொழுது தாங்களும் பதவியேற்ற பின்னர் தங்களுடைய நிலைப்பாட்டை முற்றாக மாற்றி அரசியல் கைதிகள் என்று எவரும் இல்லை என்கின்ற கோதாவில் ச அறிக்கை விடுவதென்பது மிக மோசமான ஒரு செயற்பாடு. இந்த சிறைகளிலே வாடுகின்ற அரசியல் கைதிகளையும் அவர்களுடைய உறவினர்களையும் காயப்படுத்துகின்ற, வேதனைப்படுத்துகின்ற ஒரு மோசமான கருத்து வெளிப்பாடு. அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மக்கள் மாற்றங்களை உணரும் வகையில் வடக்கு மாகாண அமைச்சுகள் மற்றும் திணைக்களங்களின் செயற்பாடுகள் அமைய வேண்டும் என வலியுறுத்திய வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்கள் இந்த ஆண்டுக்குரிய திட்டங்கள் அனைத்தும் அக்டோபர் மாதத்துக்குள் முடிவுறுத்தப்பட வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாணத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முன்னெடுக்கப்படவுள்ள திட்டங்கள் தொடர்பான கலந்துரையாடல் வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் நேற்றைய தினம் காலை இடம்பெற்றுள்ளது. பிரதம செயலாளர் வடக்கு மாகாணத்தின் அமைச்சுக்களின் செயலாளர்கள் மற்றும் திணைக்களங்களின் பணிப்பாளர்கள், திணைக்கள தலைவர்கள் என பலரும் பங்கேற்றுக் கொண்டனர். பலாலியில் அமைந்துள்ள யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையத்தின் விரிவாக்கத்துக்கான நடவடிக்கைகள் எடுப்பது தொடர்பில் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்களுக்கும் விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் நிறுவனத்தினருக்கும் இடையிலான கலந்துரையாடல் நேற்றைய தினம் ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையத்தின் அடிப்படை கட்டுமானங்கள் மற்றும் வசதிகளை துரிதமாக மேம்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்த விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் நிறுவனத்தினர் முதல் கட்டத்தில் இந்த பணிகளை முழுமைப்படுத்த எதிர்பார்ப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி கரவெட்டி கரணவாய் பகுதியில் தொடர்ச்சியாக இலங்கை தொலைத்தொடர்பு சேவைக்குரிய வயர்கள் திருடர்களால் எடுக்கப்பட்டு வருவதாகவும் இது தொடர்பில் எட்டு முறைப்பாடுகள் நெல்லியடி போலீஸ் நிலையத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் இதுவரை எவரையும் நெல்லியடி போலீசார் கைது செய்யவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. திருடர்களால் அரசு சொத்தான ஸ்ரீலங்கா டெலிகாம் இணைப்பு கேபிள்கள் அறுக்கப்படுவதனால் தொலைத்தொடர்பு பாதிக்கப்படுவதாகவும் அரசு சொத்துக்கள் நாசமாக்கப்படுவதற்கு எதிராக நடவடிக்கை ஏதும் எடுக்கப்படுவதில்லை என்றும் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார்.
பதினைந்தாவது யாழ்ப்பாண சர்வதேச வர்த்தக கண்காட்சி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து தொடர்பில் ஊடகவியலாளர்களுக்கு தெளிவுபடுத்தல் கலந்துரையாடல் ஒன்று நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் நடைபெற்றுள்ளது. லங்கா கண்காட்சி மற்றும் மாநாட்டு சேவைகள் நிறுவனம் யாழ்ப்பாண வர்த்தக கைத்தொழில் சம்மேளனத்துடன் இணைந்து ஏற்பாடு செய்துள்ள குறித்த கண்காட்சி தொடர்பில் ஏற்பாட்டு குழு கூறுகையில், நலிவுற்றிருந்த வடக்கின் பொருளாதார முன்னேற்றத்தை மையமாக கொண்டு முன்னெடுக்கப்படும் யாழ் சர்வதேச வர்த்தக கண்காட்சி இம்முறையும் பதினைந்தாவது முறையாக வழமையை விட மிக பிரம்மாண்டமான வகையில் நடைபெற ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த கண்காட்சி எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி தொடக்கம் இருபத்தி ஆறாம் தேதி வரை காலை ஒன்பது மணிக்கு ஆரம்பமாகி இரவு எட்டு முப்பது மணி வரை யாழ் முற்றுவழி மைதானத்தில் நடைபெறுவதற்கான ஒழுங்குகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
எங்களுடைய யாழ்ப்பாண சர்வதேச வர்த்தக கண்காட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, குறிப்பாக இது எங்களுடைய பதினைந்தாவது தடவையாக நடத்தப்படுகின்ற கண்காட்சி. இந்த கண்காட்சியில் பத்திரிகையாளர் சந்திப்புக்காக உங்கள் அனைவரையும், பத்திரிகையாளர் ஊடகவியலாளர்களை இங்கு நாங்கள் அழைத்திருக்கின்றோம். இந்த நேரத்திலே உண்மையில் Lanka exhibition and conference services நிறுவனமும் சிசிஐவாய் யாழ்ப்பாண வர்த்தகர் தொழில்துறை மன்றமும் உங்களை நாங்கள் மனதார இந்த நிகழ்விற்கு வரவேற்றுக் கொள்கின்றோம். குறிப்பாக இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்ட ஒரு நிலையிலே வடக்கினுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தும் நோக்குடன் ஒரு நீண்டகால யுத்தத்தின் ஊடாக வடக்கினுடைய பொருளாதாரம் மிக நலிவுற்ற நிலையிலும் தேசிய ரீதியில் சர்வதேச ரீதியில் தொடர்புகள் அற்ற ஒரு நிலையிலும் இருந்த ஒரு நிலையில் வடக்கினுடைய முயற்சியாளர்களை தட்டி எழுப்பி அவர்களுக்கான சந்தர்ப்பங்களை உருவாக்க வேண்டிய தேவை இருந்தது. அந்த வகையிலே உண்மையில் லெக்ஸ் நிறுவனத்தினுடைய பங்களிப்பை நாங்கள் மறக்க முடியாது.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீடத்தின் நான்காவது இளங்கலை மாணவர் ஆய்வு மாநாடு நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக பொன்விழா ஆண்டின் தொடர் நிகழ்வுகளில் ஒன்றாகவும் பல்கலைக்கழக சர்வதேச மாநாட்டு தொடரின் ஓர் அம்சமாகவும் இந்த இளங்கலை மாணவர் ஆய்வு மாநாடு நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது.
வளர்ப்பது முழுமையான கல்வி சவால்களை எதிர்கொள்ள தேவையான கருவிகமாக உங்களது அறிக்கைகள் இன்று திகழும் என்று நம் ஒழுங்கமைப்பு குழுவினர், கலைப்பீட அங்கத்தவர்கள் அனைவரும்.
அந்த ஆய்வு அனுபவங்களை வெளியீடு செய்வதற்குரிய முக்கியத்துவத்தையும் வலியுறுத்தி எங்களுடைய பீடாதிபதியுடைய உரை அமைந்திருந்தது. எதிர்கால.
தன் மீது விசமிகளால் பொய்யான குற்றச்சாட்டுகள் பரப்பப்பட்டு வருவதாக வடமாகாண கடற்தொழிலாளர் பிரதிநிதி வர்ணகுலசிங்கம் தெரிவித்துள்ளார். அவர் நேற்று தனது இல்லத்தில் நடாத்திய ஊடக சந்திப்பிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
இந்தியா அந்த உதவியோட இந்தியா கொடுத்த விலைகளை வந்து பருத்தித்துறை பிரதேச செயலகத்தில் வந்து நாங்கள் நாற்பது பயனாளிகளுக்கு இந்த வலைகள் வழங்கப்பட்டது. இந்த வலைகள் வழங்கின இடத்துல தவறான முறையில் வழங்கப்பட்டதுன்னு சொல்லி சிலர் ஒருத்தர் வாய்ஸ் மெசேஜ் ஒன்று கொடுத்துருக்கிறார். அதில் வந்து அன்னராசா ஆறு கொண்டு போனதும் பரணகுலசிங்கம் ஏழு கொண்டு போனோம்னு சொல்லி இவங்களுக்கு வந்து ஆ மூக்கு பிடிச்சா வாய் இறக்க தெரியாத ஒரு கேவலங்கட்டாக்கள் இவங்கள். ஏனென்று சொன்னால் ஆக்கிர ஆக ஆக ஆக்கவும் மாட்டாங்க, அழிக்கவும் மாட்டாங்க, ஒன்றுமே தெரியாது. ஏன் நாங்கள் வந்து சம்மேளனத்தில் இருக்கேக்கில்ல, நாங்கள் கணக்கா நிறுவனங்களோட கதைச்சு எங்களோட மக்களை கணக்கா உதவி செய்த நாங்கள். இப்போ கிளாலிக்கு மூன்று படகு இயந்திரம் எடுத்து கொடுத்துறாங்க, சேந்தாங்குளத்துக்கு மூன்று படகு இயந்திரம் எடுத்து கொடுத்துறாங்க, பலாலிக்கு மூன்று படகு இயந்திரம் எடுத்து கொடுத்துறாங்க. அதே போல இந்தியாவில் இப்போ இந்தியாவில் பிடிபட்ட மக்களுக்கு எங்களுக்கு எழுபது இந்த மயிலட்டி மக்கள் பிடிபட்ட மக்களுக்கு போட்டி இயந்திரம் எடுத்து கொடுத்துறாங்க நிறுவனத்தோட கதைச்சு. அப்போ இந்தியா அந்த உதவியோட நாங்கள் சில சில சாமான்கள் எடுத்து கொடுக்கணும்னு சொல்லி தான் நாங்கள் கதைச்சு ஏற்பாடுகள் செய்து கொண்டிருந்தாங்க. இதை வந்து தப்புன்னு சொல்லி அண்ணா ஆட்டோவில் வந்து அன்னராசாக்கு ஆறு விலை ஏற்றி கொண்டு போகணும்னு சொல்லி ஆட்டோவில் விலை ஏற்றுறது உண்மை. ஆட்டோவில் விலை ஏற்றுறது யாருக்குன்னு சொன்னால் அது மயிலட்டியாக்களுக்கு. மயிலட்டியாக்கள் வந்தது. அதில் வந்து ஆறு பத்துக்கு பிறகு பஸ் இல்லைன்றா பிறகு இந்தியா அந்த தூதரகத்தின் அதிகாரிகள் நீங்கள் போங்க, அந்த வேலையை நாங்கள் நேரடியாக கொண்டு உங்களுடைய அங்கதாரம் என்று சொன்ன இடத்துல அவர்கள் ஓம் என்று சொல்லி அவர்கள் பஸ்ஸுக்கு போயிட்டார்கள். ஒரு அக்கா வந்து தான் இல்லை நான் நின்று வேலையை எடுத்துட்டு போறோம்னு சொல்லி அவ எடுத்து ஆட்டோ பிடிச்சோண்டு போயிருக்கிறார். இந்தியா அதிகாரிகள் வந்து அவை நாலு பேருக்கு உரிய விலையில அவ அவரோட சேர்த்து அஞ்சு பேருக்கு உரிய விலையில ஆட்டோவில் ஏற்றி அது மயிலட்டிக்கு கொடுக்கப்பட்டது. அந்த ஒரு ஒரு கூட்டுறவு திணைக்களம் இருக்கு, கூட்டு ஏசி இருக்கான் குருடன் குருட்டு ஏசி வந்து இன்றைக்கு தங்களுக்கு அரசியல் கட்சி இந்த கதையை கேட்டு தங்களுக்கு செஞ்சாக்களை சம்பளத்துல போட்டு இன்றைக்கு ரெண்டு வருஷம் முடிஞ்சது. நீங்க ரெண்டு வருஷமா சம்பளத்துல புடுங்கினீங்களோ?
இலங்கை சிறைச்சாலைகளில் இருக்கும் அரசியல் கைதிகள் மற்றும் அண்மைய காலங்களில் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்களின் விடுதலையை வலியுறுத்தி முன்னாள் போராளிகள் நலன்புரி சங்கத்தினரால் சேகரிக்கப்பட்ட கையெழுத்துக்களுடன் மகஜர் ஒன்றும் விரைவில் ஜனாதிபதி anura திசாநாயக்கவிடம் கையளிக்க உள்ளதாக அச்சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார்.
கடந்த இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வவுனியா நகரிலே எம்மால் ஆரம்பிக்கப்பட்ட நீண்ட காலங்களாக இலங்கை வெண் சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளையும் சமகாலங்களில் பயங்கரவாத தடை சட்டத்தினை பயன்படுத்தி விசாரணையின்றி தடுப்பு காவலில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளவரையும் துரிதமாக தற்பொழுது நடைமுறையில் இருக்கின்ற அரசாங்கம் விடுதலை செய்ய வேண்டும் என கோரி வடக்கு கிழக்கு மாகாணம் தழுவிய ரீதியிலே மாபெரும் கையெழுத்து போராட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு கடந்த இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வவுனியா நகரிலே ஆரம்பிக்கப்பட்டு இருபத்தி எட்டாம் தேதியும் இருபத்தி ஒன்பதாம் தேதியும் வவுனியா மண்ணிலும், முப்பதாம் தேதி மன்னார் மண்ணிலும், மூன்றாம் தேதி நாலாம் தேதிகளில் கிளிநொச்சி மாவட்டத்திலும், ஆறாம் தேதி யாழ்ப்பாணம் மாவட்டத்திலும், பதினோராம் நாள் மட்டக்களப்பு, பன்னிரெண்டாம் நாள் அம்பாறை, பதிமூன்றாம் தேதி திருகோணமலை, இறுதியாக முல்லைத்தீவு மாவட்டத்திலே கடந்த இருபது பன்னெண்டு சாரி மன்னிக்கவும் இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலத்திலே வைத்து இந்த கையெழுத்து சேகரிப்பு போராட்டம் நிறைவுறுத்தப்பட்டது. அந்த வகையிலே வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே இந்த அரசியல் கைதிகள் விடுதலையாக வேண்டும் என்று அனைத்து மக்களும் ஆர்வமாக கையெழுத்திட்டு அந்த மகையரானது எதிர்வருகின்ற நாட்களில் தற்பொழுது நடைமுறையில் இருக்கின்ற இலங்கை அரசின் ஜனாதிபதி அவர்களிடம் கையளிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. எனவே அவரிடம் நேரடியாக கையெழுத்து வருகின்ற சுதந்திர தினத்தில் அல்லாவது சித்திரை வருடத்துக்காவது அரசியல் கைதிகளை பொது மன்னிப்பின் அடிப்படையின் பிரகாரம் தற்பொழுது நடைமுறையில் இருக்கின்ற அரசாங்கம் விடுதலை செய்ய வேண்டும் என்று நாங்கள் அந்த மகையரனை அவரிடம் நேரடியாக கையளித்து நாங்கள் கோரிக்கையை வைக்க இருக்கின்றோம். எனவே.
இது எங்களின் நகரம், நாங்கள் வாழும் நகரம், வாழப்போகும் நகரம் என்பதை ஒவ்வொருவரும் மனதில் இருத்தி செயற்பட வேண்டும் என வலியுறுத்தி வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்கள் தூய்மையான இலங்கை செயற்திட்டத்தின் கீழ் நகரை துப்புரவு செய்தல் வேலை திட்டத்தை முன்னெடுப்பதற்கு அப்பால் நகரை அதே நிலையில் பேணுவதே முக்கியம் என குறிப்பிட்டுள்ளார். தூய்மையான இலங்கை செயற்திட்டம் முன்னெடுப்பு தொடர்பில் ஆராயும் கலந்துரையாடல் வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது.